பயணிகளுக்கு வணக்கம். தாம்பரம் ரயில்வே பணிமனையில் சிக்னல் மேம்பாட்டு பணி காரணமாக பின்வரும் வண்டிகள் பாதி வழியில் இடைநிறுத்தம் செய்யப்படுகிறது. அதன் தகவல்கள்: வண்டி எண் இரண்டு பூஜ்ஜியம் ஆறு எட்டு மூன்று தாம்பரம் செங்கோட்டை சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் இருபத்தி மூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினைந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை விழுப்புரத்திலிருந்து கிளம்பும். இது தாம்பரத்திலிருந்து கிளம்பாது. அதே போல் வண்டி எண் இரண்டு பூஜ்ஜியம் ஆறு எட்டு நான்கு செங்கோட்டையிலிருந்து தாம்பரம் வரை செல்லக்கூடிய தா செங்கோட்டை தாம்பரம் எக்ஸ்பிரஸ் இருபத்தி இரண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை மொத்தமாக பனிரெண்டு சேவைகளை கொண்ட இந்த வண்டியானது விழுப்புரத்திலே நிறுத்தப்படுகிறது. அடுத்ததாக வண்டி எண் ஒன்று இரண்டு ஆறு பூஜ்ஜியம் ஐந்து பல்லவன் எக்ஸ்பிரஸ் சென்னை எக்மோரிலிருந்து காரைக்குடி வரை செல்லக்கூடிய வண்டியானது எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பத்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் பதினைந்து எட்டு இருபத்தி நான்கு முதல் பதினேழு எட்டு இருபத்தி நான்கு வரை செங்கல்பட்டிலிருந்து கிளம்பும். சென்னை எக்மோரிலிருந்து கிளம்பாது. அதே போல் வண்டி எண் ஒன்று இரண்டு ஆறு பூஜ்ஜியம் ஆறு காரைக்குடியிலிருந்து சென்னை எக்மோர் வரை செல்லக்கூடிய பல்லவன் எக்ஸ்பிரஸ் ஆனது இருபத்தி மூணு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினெட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை மொத்தமாக ஏழு சேவைகள். இந்த வண்டியானது செங்கல்பட்டிலேயே இடைநிறுத்தம் செய்யப்படுகிறது. சென்னை எக்மோர் வரை செல்லாது. அதே போல் வண்டி எண் ஒன்று இரண்டு ஆறு மூன்று வ ஐந்து வைகை எக்ஸ்பிரஸ் சென்னை எக்மோரிலிருந்து மதுரை வரை செல்லக்கூடியது இருபத்தி மூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினெட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை மொத்தமாக இருபத்தி ஏழு சேவைகள். இந்த வண்டியானது செங்கல்பட்டிலிருந்து கிளம்பும், சென்னை எக்மோரிலிருந்து கிளம்பாது. அடுத்ததாக வண்டி எண் ஒன்று இரண்டு ஆறு மூன்று ஆறு மதுரையிலிருந்து சென்னை எக்மோர் வரை செல்லக்கூடிய வைகை வண்டியானது எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பத்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் பதினைந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை மொத்தமாக ஆறு சேவைகளை கொண்ட இந்த வண்டியானது செங்கல்பட்டிலேயே இடைநிறுத்தம் செய்யப்படுகிறது. அடுத்ததாக வண்டி எண் இரண்டு பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் ஐந்து செந்தூர் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் சென்னை எக்மோரிலிருந்து திருச்செந்தூர் வரை செல்லக்கூடிய வண்டியானது பதினைந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை மொத்தமாக மூன்று சேவைகள். இது செங்கல்பட்டிலிருந்து கிளம்பும், சென்னை எக்மோரிலிருந்து கிளம்பாது.
அதே போல் வண்டி எண் இரண்டு பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் ஆறு திருச்செந்தூரிலிருந்து சென்னை எக்மோர் வரை செல்லக்கூடிய செந்தூர் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் பதினாலு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை மொத்தமாக நான்கு சேவைகள் விழுப்புரத்திலேயே இடைநிறுத்தம் செய்யப்படுகிறது. அடுத்ததாக வண்டி எண் இரண்டு இரண்டு ஆறு ஆறு ஒன்று ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ் சென்னை எக்மோரிலிருந்து ராமேஸ்வரம் வரை செல்லக்கூடிய இந்த வண்டியானது பதினைந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை மொத்தமாக மூன்று சேவைகள். இந்த வண்டியானது செங்கல்பட்டிலிருந்து கிளம்பும், சென்னை எக்மோரிலிருந்து கிளம்பாது. அதே போல் வண்டி எண் இரண்டு இரண்டு ஆறு ஆறு இரண்டு ராமேஸ்வரத்திலிருந்து சென்னை எக்மோர் வரை செல்லக்கூடிய ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ் பதினாலு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை மொத்தமாக நான்கு சேவைகள். இந்த வண்டியானது செங்கல்பட்டிலேயே நிறுத்தம் செய்யப்படுகிறது. அடுத்ததாக வண்டி எண் ஒன்று இரண்டு ஆறு ஒன்பது மூன்று பேர்ல் சிட்டி எக்ஸ்பிரஸ் சென்னை எக்மோரிலிருந்து தூத்துக்குடி வரை செல்லக்கூடிய வண்டியானது பதினைந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மொத்தமாக இரண்டு சேவைகள் செங்கல்பட்டிலிருந்து கிளம்பும். அதே போல் வண்டி எண் ஒன்று இரண்டு ஆறு ஒன்பது நான்கு தூத்துக்குடியிலிருந்து சென்னை எக்மோர் வரை செல்லக்கூடிய பேர்ல் சிட்டி எக்ஸ்பிரஸ் பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ஒரே ஒரு சேவை மட்டும் செங்கல்பட்டிலேயே நிறுத்தப்படுகிறது. அடுத்ததாக வண்டி எண் ஒன்று இரண்டு ஆறு மூன்று ஏழு பாண்டியன் எக்ஸ்பிரஸ் சென்னை எக்மோரிலிருந்து மதுரை வரை செல்லக்கூடிய இந்த வண்டியானது பதினைந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை மொத்தமாக மூன்று சேவைகள். இந்த வண்டியும் செங்கல்பட்டிலிருந்து புறப்படும், சென்னை எக்மோரிலிருந்து புறப்படாது. அதே போல் வண்டி எண் ஒன்று இரண்டு ஆறு மூன்று எட்டு மதுரையிலிருந்து சென்னை எக்மோர் வரை செல்லக்கூடிய பாண்டியன் எக்ஸ்பிரஸ் பதினாலு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை மொத்தமாக நான்கு சேவைகள். செங்கல்பட்டிலேயே இந்த வண்டி இடைநிறுத்தம் செய்யப்படுகிறது. அடுத்ததாக வண்டி எண் ஒன்று இரண்டு ஆறு ஆறு ஒன்று பொதிகை எக்ஸ்பிரஸ் சென்னை எக்மோரிலிருந்து செங்கோட்டை வரை செல்லக்கூடிய இந்த வண்டியானது பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ஒரு நாள் மட்டும் செங்கோட்டையிலிருந்து மன்னிக்கவும் செங்கல்பட்டிலிருந்து கிளம்பும். அதே போல் வண்டி எண் ஒன்று இரண்டு ஆறு ஆறு இரண்டு செங்கோட்டையிலிருந்து சென்னை எக்மோர் வரை செல்லக்கூடிய இந்த வண்டியானது பதினாலு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மொத்தமாக இரண்டு சேவைகள் இந்த வண்டியும் செங்கல்பட்டோடு இடைநிறுத்தம் செய்யப்படுகிறது. அடுத்ததாக வண்டி எண் ஒன்று இரண்டு ஆறு மூன்று ஒன்று நெல்லை எக்ஸ்பிரஸ் சென்னை எக்மோரிலிருந்து திருநெல்வேலி வரை செல்லக்கூடிய இந்த வண்டியானது பதினைந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ஒரு நாள் மட்டும் செங்கல்பட்டிலிருந்து கிளம்பும். அதே போல் வண்டி எண் ஒன்று இரண்டு ஆறு மூன்று இரண்டு திருநெல்வேலியிலிருந்து சென்னை எக்மோர் வரை செல்லக்கூடிய நெல்லை எக்ஸ்பிரஸ் பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ஒரு நாள் மட்டும் செங்கல்பட்டோடு இடைநிறுத்தம் செய்யப்படுகிறது. அடுத்ததாக வண்டி எண் ஒன்று இரண்டு ஆறு மூன்று நாலு கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ் கன்னியாகுமரியிலிருந்து சென்னை சென்ட்ரல் வரை செல்லக்கூடிய இந்த வண்டியானது பதினாலு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, பதினாறு மற்றும் பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மொத்தமாக மூன்று சேவைகள் செங்கல்பட்டிலிருந்து இந்த வண்டியானது கிளம்பும். அதே போல் வண்டி எண் ஒன்று இரண்டு ஆறு மூன்று மூன்று சென்னை சென்ட்ரலிலிருந்து கன்னியாகுமரி வரை செல்லக்கூடிய வண்டியானது பதினைந்து, பதினேழு மற்றும் பதினெட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மொத்தமாக மூன்று சேவைகள் இந்த வண்டியானது செங்கல்பட்டிலிருந்து கிளம்பும். அடுத்ததாக வண்டி எண் இரண்டு பூஜ்ஜியம் ஆறு மூன்று ஆறு அனந்தபுரி எக்ஸ்பிரஸ் கொல்லத்திலிருந்து சென்னை எக்மோர் வரை செல்லக்கூடியது பதினாலு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை மொத்தமாக நான்கு சேவைகள் இந்த வண்டியும் செங்கல்பட்டோடு நிறுத்தப்படுகிறது. அடுத்த வண்டியானது இறுதி வண்டியானது இரண்டு பூஜ்ஜியம் ஆறு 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 வந்தே பாரத் திருநெல்வேலியிலிருந்து சென்னை எக்மோர் வரை செல்லக்கூடியது பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று அன்று ஒரு நாள் மட்டும் செங்கல்பட்டோடு நிறுத்தப்படுகிறது என தென்னக ரயில்வே அறிவித்துள்ளது. பயணிகள்.